அட பெரிய டைரக்டர் இருக்காரு, உள்ள பாத்து போலாம். நடங்க நடங்க.
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கத்துன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான்.
உலகத்திலே ரொம்ப சாதி வித்து பொழைக்கிறது ஈஸி. ஒருத்தனை உணர்வு உணர்ச்சியை தூண்டி விட்டு பட இருக்கிற ஆள் நான் கிடையாது.
அவர் யார் தெரியுமா? அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா?
என்ன ஒரு சாதி வெறியன்னு சொன்னீங்கன்னா கையெடுத்து கும்பிட்றேன். ஆமா, நான் சாதி வெறியன் தான் சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது.
இதெல்லாம் உனக்கு தேவையா?
தேவையில்லதான். எதுக்காக ரிசப்ஷன்ல நின்னு பேசணும்?
ரிசப்ஷன்
வா, உள்ள போய் ஃபேக்டரியில நின்னு பேசலாம். You follow me.
மாமா
தற்கூரி பூமர் அங்கிள் வந்து வசமா சிக்கிக்கிட்டாப்ல.
காதலுக்கு இந்த ranjith எதிரி அல்ல.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
நாடக காதலை பத்தி ஒரு படம் பண்ணியிருக்கேன். அப்ப நாடக காதல்னு சொல்லும் பொழுது நான் சாதிக்கிறேன்.
கண்டென்ட் இல்ல அப்படின்னு சொல்லி சுத்துனதுக்கு
இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா? அவனுங்களுக்கெல்லாம் நான் எவன்டா?
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இந்த நாடக காதல்ன்ற வார்த்தை ரொம்ப சமீபமாக தான் அதிக பரவலாக பேசப்படுது. குறிப்பாக இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா இந்த mohan g அவர்களுடைய படமான திரௌபதி, இந்த படங்களுக்கு அதுக்கப்புறம் தான் இந்த நாடக காதல் நாடக காதல்ன்றாங்க.
விதை நாம் போட்டது, இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
ஒரு டார்கெட் பண்ணி பண்ணோம்னா ஒரு பெரிய ஒரு நூறு கோடி சொத்து, ஒரு ஐம்பது கோடி சொத்து உள்ள பண்ணவங்கள டார்கெட் பண்ணால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் நீங்கள் நார்மல் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஒரு பொண்ணை ஒரு லோவர் மிடில் கிளாஸில் இருக்க பையன் டார்கெட் பண்ணால் இதுல அவனுக்கு என்ன ஒரு பெரிய லாபம் வந்துட போகுது?
இரியா யோசிக்க முடியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
அம்மா அப்பாக்கு தான் பொண்ணோட வாழ்க்கையை விட சாதி பெருசா தெரியாதுங்க. இது நான் நான் ஆணித்தரமா சொல்றேன்.
அடேங்கப்பா, இதுவரையா?
எந்த அப்பனாத்தாக்கும் சாதி முக்கியமா அவன் புள்ள முக்கியமான்னு கேட்டா, ஏன்னா அவன் அவன் வாழ்க்கையே அவன் அவன்
என்ன பீலிங் ஒரே
அவன் மூச்சே தான் தன் குழந்தைக்கு தான் சாமி.
இது இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கவங்க இருக்காங்களா சார்? சுத்தமா இல்லைன்னு சொல்லிட முடியாது சார்.
யா யா
ஒரு பொண்ணு போய் சொல்றாங்க, அப்ப அம்மா இல்ல அப்பா நான் இந்த பையனை லவ் பண்றேன்னு சொன்னா, ஐயோ இவன் வேற சாதியா வேண்டான்னு சொல்றாங்கல்ல, அப்போ வந்து உங்க பொண்ணை விட அங்க சாதி தானே முன்னிலைப்படுத்துறாங்க.
யா யா
நாம வீழ்ந்த பரம்பரை இல்ல மாமா, வாழ்ந்த பரம்பரை. மேற்கால வர சூரியன் கிழக்கால முளைக்கிறதுக்குள்ள நம்ம ஊர்ல நம்ம ஊடு வந்து சேரும் மாமா.
உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மட்டிக்கும் நான் நினைச்சேனே, என்ன மிஞ்ச ஒருத்த வந்துட்டானே.
எங்க பேசிட்டு இருக்க? எதுக்கு இவ்வளவு நேரம் பேசியிருக்க? ஏன் பதினொரு மணிக்கு லைட் எரியுது ரூம்ல? அட கேட்டை சாத்து. யார் கூட போனாங்க? ஸ்கூல் நாலரை மணிக்கு முடிஞ்சது. இது அதிகாரமோ அடக்குமுறையும் அல்ல அப்பா அம்மா, அது அக்கறை.
நீ பாக்குறதுல பீசாயிரம் போல் இருக்கு. நானு
ஒரு வகையில இது அவங்க நம்ம வளர்க்குற பொண்ணு மேலேயே அது நம்பிக்கை இல்லையான்ற கேள்வி வந்து
அது அது அதுதான் அதை பாசமா மாத்துங்கன்ற.
ஒரு வகையில இது அவங்க நம்ம வளர்க்குற பொண்ணு மேலேயே அது நம்பிக்கை இல்லையான்ற கேள்வி வந்து
அது அது அதுதான் அதை பாசமா மாத்துங்கன்ற.
இல்லப்பா வாப்பா இந்த இது
அம்மா என்னம்மா
எம்எல்ஏ எனக்கு நம்பிக்கை இல்லையா? பெத்த அப்பா அம்மாவுடைய பாசத்தை பெத்த அப்பா அம்மாவுடைய பகைச்சிட்டு போற அந்த கல்யாணம் உருப்பிட்டதே கிடையாது சாமி. பெத்த அப்பா அம்மாவுடைய பகைச்சிட்டு போற அந்த கல்யாணம் உருப்பிட்டதே கிடையாது சாமி.
போடா மடையா.
இப்ப நான் அந்த பொண்ணு என்னப்பா அவங்களோட சொந்த முடிவு எடுக்க முடியாதுன்னா, சின்ன வயசுல இருந்து நான் அவளை ஸ்கூல்ல படிக்க வச்சேன், நகை சேர்த்தேன், இடம் வாங்கினேன், நான் சொல்றவள தான் அவ கல்யாணம் பண்ணிக்கணுன்றது வந்து ஒரு அடக்குமுறைக்கான இதுவாக தான் சார் இருக்கு.
நம்ம என்னப்பா செய்யறது? நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அந்த நாடக காதல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி மாட்டுக்கறி சாப்பிடுறவங்களையும் பன்னிக்கறி சாப்பிடுறவங்களையும் இந்த மாதிரிலாம் வந்து இவங்க தான் அப்படிலாம் இருப்பாங்க, மேல் எடுத்து பொண்ணுங்களை வந்து நாடக காதல வலையில வீழ்த்துறாங்க இவங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த வன்மத்தையும் போட்டு கொட்டியிருப்பாரு நம்ம தற்கூரி ranjith அண்ணன்.
நீ எங்கடா போற?
ஒரு வகையில பார்த்து நல்ல பையன், நம்ம சாதிக்கார பையன், இவன் நல்லா தான் பாப்பான்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை தாண்டி என்ன வேணா நடக்கலாம்ல. அந்த பையன் கல்யாணத்துக்கு அப்புறம் குடிக்கலாம், குடிகாரன் ஆகலாம், எந்த பழக்கம் வேணா பண்ணலாம், இந்த பொண்ணை அடிக்கலாம், இது எதுக்குமே கேரண்டி இல்லை. அது எல்லாருமே ஒரு ஒருத்தரோட பெர்ஸ்பெக்டிவ் பொறுத்து தானே சார்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
ரொம்ப ஆணித்தரமா எனக்கு இதுதான் முக்கியம், பொண்ணு பையனை விட எனக்கு சாதி தான் முக்கியன்றது இருக்கா. கேட்டா என்ன சொல்லுவாங்க, என் சொந்தக்காரன் நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன், உன்னை ஃபேஸ் பண்ண, அவனை எப்படி ஃபேஸ் பண்ணுவான், அதுதான் அவங்களோட இது விஷயம்.
இவங்களுக்கு இருக்கிற அக்கறை அந்த பொண்ணுக்கு இருக்காதா?
யாருங்க இவரு? அடி முட்டாள்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாளை இப்பதான் பாக்குறேன்.
கரெக்டா தான் சொன்னீங்க. தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அவர் மட்டும் முட்டாளா இல்லாம ஊர்ல இருக்க எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்காரு.
அடடா அம்மா, ஆமா இல்லம்மா, நான் தெரியாம நானும் புரியாம
இங்க ஒருத்தன் நிக்கிறானே பன்னெண்டு வருஷமா லவ் பண்ணி.
அதான் சொல்றேன், பெத்தவங்களும் இருக்கிறாங்களே.
பார்த்தா தெரியல, இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
பெத்த அப்ப உயிரோட இருக்கும்போது எனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்தா என்ன அர்த்தம்?
உன்னை அப்பனாவே மதிக்கலன்னு அர்த்தம்டா.
Same same.
அடடடடடடா, இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
தான் பொண்ணு கெட்டு போய் தெருவில் பிச்சைக்காரியா இருக்கணும். ஏங்க இவளை கரெக்டாக அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவ எப்படியா தெருவில் வீடு வீடாக பிச்சை எடுப்பாளுங்க அப்படின்னு எந்த அப்பா அம்மாவும் பேசிட மாட்டாங்க.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
அதே மாதிரி இல்ல, ஐயோ இவன் ரொம்ப நல்லவன் நினைச்சு கட்டி வச்சோனுமேங்க, என்னங்க நம்ம பொண்ணு இப்படி கஷ்டப்படுது.
ஆமா,
அப்படி அதுதான் அப்படி அது இது அரேஞ்ச் மேரேஜ்ல நடக்குது இல்ல சார்.
சும்மா ஒரு டவுட்டுக்காக கேட்டேன்.
என்ன ஜீவனுக்கு?
அங்க சுத்தி இங்க சுத்தி ஒரு குடும்பத்தோட கௌரவம் எல்லாமே வந்து ஒரு பெண் கிட்ட, அதுவும் அவங்க யாரை கல்யாணம் பண்ண போறான்னு இதுல போய் நிக்குது. எவ்வளவு விஷயம் இருக்கு அவங்க குடும்ப மானத்தை காக்க.
அதனால மாப்பு இத்தோட அவங்க ரீல் ஸ்டாப்.
சரி, நீங்க சொல்ற மாதிரி வைங்க, ரொம்ப ரியாலிட்டியா ஒரு பக்கம் அப்பா இருக்காரு, ஒரு பக்கம் அவன் காதலிச்ச பையன் இருக்கான். அப்பா சொல்றாரு, உனக்கு அவன் வேணும்னா நீ என்னை கொலை பண்ணிட்டு போயிடு, நீ என்ன வெட்டி போட்டு போயிடுமா, என்ன தேவையில்ல சார். இவன் என்ன சொல்றா, நீ உங்க அப்பா அம்மா கிட்ட போனா நான் சூசைட் பண்ணிப்பேன். இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணணும்?
பட்டுட்டாடா ஆப்பு. வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
இல்ல, நான் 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 வந்து உன் சாதியில தான் காதலிக்கணுன்றதுக்கு கதை பண்ணல.
காதலிக்கவே வேண்டாம் அவ பெண்ணு பேசாம அவங்க அப்பா அம்மா எது சொல்றாங்களோ அது
அவங்க அவங்க சுதந்திரம், அவங்க அவங்க சுதந்திரம், அவங்கவுங்க சுதந்திரம்.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே. இருக்கலாம்.
இவர் வந்து திரு திருமாவளவன் வந்து தான் வேணும்ட்டே படத்துல இருந்து வேற மாதிரி காமிச்சிருக்காரு. விசிகேவை தான் ஓசிகேன்னு போடுறது, அது எல்லாமே பார்க்கும்போதே தெரியுது ஓப்பனா.
ஆஹா, அது என்கிட்டயே வர்றாங்களே.
அது உங்களுக்கு நேரடியாக அட்டாக் பண்ணணும்னா இன்னும் டைரக்டாவே பண்ணிருக்கலாமே.
மருதநாயகம் ஊரோட ஒத்து போயிடும், இல்ல பேரோட இத்து போயிடுவேன். இப்படி ஜாதி சண்டை மத சண்டை பாக்குறப்ப தெரியுது நாம இன்னும் பிறந்த மாதிரி இருக்கோம். அதுக்கப்புறம் எதுக்குடா போட்டுக்கிறது சட்டை, போட்டு திங்கிறது உப்பு.
நான் ஓசி சோறு திங்கிறவன், ஓசிலேயே வாழ்றவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன், புள்ளைகளை டார்கெட் பண்ணி பணம் பறிக்கிறவன், காதலை வியாபாரம் பண்றவன், ஏமாத்துறவன், கொலைகளுக்கு ஆதாரமா இருக்கிறவன், சாதி பிரச்சனையை தூண்டுறவன், இவனையெல்லாம் நான் ஓசி ஓசின்னு தான் நாங்கள் எங்கள் ஊரில் கூப்பிடுவோம். ஏன்னா இது நான் கதை எழுதும்போது இந்த கதைக்கு நான் முதல் முதலில் வச்ச பேரு ஓசி தான். இந்த விஷயம்
பெரும்பாலான வசனங்களோட பேசும்போது அந்த ஒரு உடம்பு மிடுக்கா இருக்கணும், இதுவாக இருக்கிறதா இருக்கட்டும், அந்த ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்றதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஓப்பனா திருமாவளவன் மேடையில பேசின பேச்சுக்கான ஒரு அப்போசிஷன்.
ஒட்டுமொத்த வன்மத்தையும் இந்த ட்ரைலர்ல ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களை போட்டு கொட்டியிருப்பாரு நம்ம தற்கூரி ranjith அண்ணன்.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. காசுள்ளவளை கட்டு, ஏன்னு கேட்டான்னு வையி, கடவுளா இருந்தாலும் வெட்டு. நிறுத்துடா! என்றா பேசுறீங்க எடுபட்ட நாய்களா? எங்க இருந்த பஞ்சமழைக்கு வந்தவன் இன்னைக்கு பல்லக்குல போயிட்டு இருக்காண்டா பரதேசி நாய்களா.
இப்போ நீங்கள் கேட்டதுக்காக கேட்குறேன், யார் நீங்கள் ஒரு சமூகத்தை சொல்றீங்களா, மாட்டுக்கறி எல்லாருமே சாப்பிட்றான்னு நினைக்கிறீங்களா? சும்மா நமக்குள்ள
இல்ல, இப்போ ரொம்ப பரவாயில்ல, எல்லாரும் தான் சாப்பிட்றாங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகமும் இப்ப சொல்லவே முடியாது. ஒரு காலேஜ்ல படிக்கிறாங்க,
அதனால அதனால பர்டிகுலர் என் சமூகம் அவங்க எடுத்துக்கவும் கூடாது.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஆனா நீங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா அது ஒரு ஒரு பன்னியை காட்டுறீங்க, பன்னியை காமிச்சிட்டு அடுத்த ஷாட்டிங் உங்களை காட்டுறேன்னா என்ன சொல்ல வரீங்க?
இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
எல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாளு
அப்படின்னு சொல்லி பெண்களை எந்த அளவுக்கு கேவலமா இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு படுத்திருக்காரு நம்ம தற்குறி ranjith அண்ணன்.
மாட்டுக்கறி
வார்த்தை வாய் வழியா போய் வயிற்று வழியா வந்து வேற வழியா வெளியில போயிடும். ம். டேய் இனி
ஐயா,
மாட்டுக்கறி
பாட்டுல கூட வரக்கூடாது, புரிஞ்சுதா? போ.
இவர் எந்த லெவலுக்கு தற்குறியா இருக்காரு அப்படின்னா தான் சமூகத்தை சேர்ந்த பெண்களையே கொச்சப்படுத்துற மாதிரி டயலாக் வச்சிருக்கிறதா அண்ணனோட சிறப்பு தற்குறித்தனம்.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
கிழிஞ்சது போ.